நண்பர்களே, இந்திய கிரிக்கெட் அணியில் விளையாண்டுட்டு வரக்கூடிய ஓப்பனிங் வீரரான ஷிகர் Dhawan மற்றும் நட்சத்திர பந்து வீச்சாளரான Bhuwaneshwar Kumar இவங்க ரெண்டு பேருக்கும் வந்து கிரிக்கெட்டில் வந்து ஒரு பின்னடைவு ஏற்பட்டிருக்கு. அதை பற்றி தான் இப்போ நம்ம பார்க்க போகிறோம். கிரிக்கெட் வீரர்களுக்கு வந்து சம்பளம் பார்த்தீங்க அப்படின்னா ஏபிசி அப்படின்னு மூணு பிரிவாக பிரித்து கொடுத்துக்கிட்டு இருந்தாங்க. சமீபத்தில் பார்த்தீங்க அப்படின்னா ஏ ப்ளஸ் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு கிரேடை கொண்டு வந்தாங்க. அந்த ஏ ப்ளஸ் கிரேடில் வந்து மூணு ஃபார்மேட்லையும் டி டுவெண்ட்டி, ஒரு நாள் போட்டி மற்றும் டெஸ்ட்டு மூணுலையும் வந்து சிறப்பாக விளையாடுற வீரர்களை மட்டும் அதில் வச்சுருந்தாங்க. அவங்களுக்கு தான் அதிகமான சம்பளம். இப்போ வந்து சி பிரிவில் இருக்கிறவங்களுக்கு வந்து ஒரு கோடி ரூபாய் வந்து சம்பளம். அதாவது விளையாண்டாலும் விளையாடலைனாலுமே அவங்களுக்கு வந்து சம்பளம். போட்டியில் வந்து ஒவ்வொரு போட்டியிலையும் விளையாடுவதற்கு வந்து தனியாக சம்பளம் கொடுப்பாங்க. இப்போ பி பிரிவில் இருக்கவங்களுக்கு பார்த்தீங்க அப்படின்னா மூணு கோடி ரூபாய் சம்பளம். ஏ பிரிவில் இருக்கிறவங்களுக்கு வந்து ஐந்து கோடி ரூபாய் சம்பளம். ஏ ப்ளஸில் இருக்கிறவங்களுக்கு வந்து ஏழு கோடி ரூபாய் சம்பளம். ஏ ப்ளஸில் இருக்கிறவங்களுக்கு தான் அதிகமான சம்பளம். ஏ ப்ளஸில் வந்து யார் யாரெல்லாம் இருந்தாங்க முன்பு அப்படின்னு பார்த்தீங்கன்னா கேப்டன் விராட் கோலி, ரோஹித் சர்மா, ஷிகர் Dhawan, பும்ரா மற்றும் Bhuwaneshwar Kumar இவங்க ஐந்து பேர் மட்டும் இருந்தாங்க. இப்போ இந்த ஐந்து பேரில் வந்து ஷிகர் Dhawan மற்றும் Bhuwaneshwar Kumar இவங்க ரெண்டு பேரையும் வந்து ஏ ப்ளஸ் பிரிவிலிருந்து எடுத்து ஏ பிரிவில் வந்து போட்டிருக்காங்க. அதற்கு வந்து சமீப காலமாக அவங்களுடைய பர்ஃபார்மன்ஸ் தான் காரணம் அப்படின்னு வந்து சொல்லலாம். ஏன்னா Bhuwaneshwar Kumar வந்து சமீப காலமாகவே வந்து சொதப்பிட்டு வந்துட்டு இருக்காரு. ரன்களை வந்து கட்டுப்படுத்தினாலுமே கூட விக்கெட் வந்து அதிகமாக எடுக்கிறது கிடையாது. Dhawan உம் பார்த்தீங்க அப்படின்னா நிறைய போட்டிகள் வந்து சொதப்பிட்டு வராரு. இந்த காரணத்தினால பார்த்தீங்க அப்படின்னா ஏ ப்ளஸ் பிரிவில் இருந்து அவங்க ரெண்டு பேரும் ஏ பிரிவில் வந்து போட்டிருக்காங்க. அதேமாதிரி வந்து வளர்ந்து வரக்கூடிய இளம் வீரரான ரிஷப் பண்ட்டை பார்த்தீங்க அப்படின்னா இப்போ திரும்ப இப்போ வந்து ஏ பிரிவில் வந்து போட்டிருக்காங்க. இது போன்ற இன்னும் பல ஸ்போர்ட்ஸ் செய்திகளை தெரிஞ்சுக்க ரெட் கலர் பாக்ஸை கிளிக் பண்ணி நம்ம சேனலை வந்து சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். கூடவே பக்கத்தில் இருக்க பெல் சிம்பலை கிளிக் பண்ணி எங்களுடைய அப்டேட் செய்திகளை உடனுக்குடன் தெரிஞ்சுக்கோங்க. நன்றி.